Hardik பாண்டியாவை அவரோட மனைவியான நட்டாஷா ஸ்டான்கோவிக் டைவர்ஸ் பண்ண இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்கிற நிலையில அதுக்கு மும்பை இந்தியன்ஸ் டீம் தான் காரணமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருந்திருக்கு. போன வருஷம் கடைசி வரைக்கும் ஹார்திக் பாண்டியா மற்றும் அவரோட மனைவி நட்டாஷா ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருந்தாங்க. அவங்க அப்போ ஒன்றா சேர்ந்து வெளியே போன பல வீடியோஸாக அப்போ சோஷியல் மீடியாஸில் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா போன வருஷத்தோட இறுதியில் மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டனாக ஹார்திக் பாண்டியா நியமிக்கப்பட்டார். அப்போ இன்ஜுரியில் இருந்த அவர் அதில் இருந்து ரிக்கவர் ஆகி ஐபிஎல் சீரீஸில் அவர் ப்ளே பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் ஐபிஎல் சீரீஸ்க்கு முன்னாடி 4 மாதங்களாக தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு இருந்தார். அப்போது அவரோட ஃபேமிலி கூட அவரால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. அதே காலகட்டத்தில் தான் நட்டாஷா அவரை விட்டு பிரிஞ்சதாக சொல்லப்படுது. குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம மும்பை இந்தியன்ஸ் டீமுக்காக அதிக நேரத்தை செலவிட்டதுனால தான் ஹார்திக் பாண்டியாவோட குடும்ப வாழ்க்கையில் விரிசல் ஏற்பட்டதா இப்போ ஒரு சில பேர் சொல்லிட்டு வராங்க. 2024 ஐபிஎல் சீரீஸில் ஹார்திக் பாண்டியா மும்பை இந்தியன்ஸ் டீமோட கேப்டனாக இருந்தார். ரோஹித் சர்மாவோட கேப்டன் பதவியை அவர் பறிச்சிட்டாரு அப்படின்றதுனால ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸ் எல்லாருமே அவரை கடுமையான கேலியும் கிண்டலும் செஞ்சு மேட்சஸ் அப்போ தங்களோட எதிர்ப்பையும் தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அண்ட் இன்னொரு பக்கத்தில் மும்பை இந்தியன்ஸ் டீமுக்குள்ளேயும் ஒரு விரிசல் ஏற்பட்டுச்சு. 2024 ஐபிஎல் சீரிஸோட பாயிண்ட்ஸ் டேபிளில் கூட மும்பை இந்தியன்ஸ் டீம் கடைசி இடத்தை தான் பிடிச்சிருந்தாங்க. அந்த வகையில் ஹார்திக் பாண்டியாவோட கிரிக்கெட் வாழ்க்கையுமே கொஞ்சம் ஊசலாடிட்டு தான் இருக்குது. இந்த நிலையில் அவரோட மனைவியும் அவரை டைவர்ஸ் செய்ய இருக்கிறதா சொல்லப்படுது. சரி, ஹார்திக் பாண்டியாவோட தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம்தான். அதை பற்றி நம்ம பேசணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஆனால் அது அவருடைய கிரிக்கெட் செயல்பாடுகளை பாதிக்கலாமா? அவர் ஒருவேளை நல்லா ப்ளே பண்ணல, அவரோட ஃபார்மை இழக்கிறாரு அப்படின்னாலும் அது கண்டிப்பாக இந்தியன் டீமுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பாக இருக்கும். அது மட்டும் நடக்காமல் இருக்கணும் அப்படின்றது தான் இந்தியன் கிரிக்கெட் ஃபேன்ஸோட ஒரு கவலையாக இருக்குது. பட் இன்னொரு பக்கத்தில் கிரிக்கெட்டெல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு மனிதாபிமான அடிப்படையில் அவரை பார்த்தோம் அப்படின்னா ஹார்திக் பாண்டியாவுக்கு நம்மளோட ஃபுல் சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவருக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டோம் ஐபிஎல் சீரீஸை அஸ் எ கேப்டனாக மும்பை இந்தியன்ஸ் டீம் அவர் வழி நடத்தியிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எல்லா மேட்சஸ்லையுமே எல்லா ஸ்டேடியத்துலேயுமே அவருக்கு கடும் எதிர்ப்புகள் இருந்துச்சு. பட் அது எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு மும்பை இந்தியன்ஸ் மாதிரியான ஒரு பெரிய டீமை அஸ் எ கேப்டனாக வழி நடத்துறது அப்படின்றதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அந்த விதத்தில் ஹார்திக் பாண்டியாவோட ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் மற்றும் மென்டாலிட்டியை நம்ம பாராட்டி ஆகணும். பட் இப்போ அவர் இந்தியன் டீமோட 2024 T20 world cup ஸ்குவாட்லையும் செலக்ட் செய்யப்பட்டிருக்காரு. இதே மன அழுத்தத்தோட அவர் T20 world கப்லையும் ப்ளே பண்ணார் அப்படின்னா அது அவரோட இண்டிவிஜுவல் ஃபார்மை பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்தியன் டீமோட பெர்ஃபார்மன்ஸையும் அது பாதிக்கும். அதனால இப்போதைக்கு அவருக்கு தேவையானதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் மட்டும்தான். அதுதான் அவருக்கும் நல்லது, இந்தியன் கிரிக்கெட்டுக்கும் நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனை மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.